Super Saravana ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் டைம் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா டாக்டர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இதில் புஸ்ஸி ஆனந்தே கூட ஒரு முடிவு எடுக்க விடாமல் ஜானு ஆரோக்கியசாமி உள்ள வராரு. இந்த தொகுதியில் இந்த சமூகம் அதிகமாக இருந்தால் அதில் ஆளை போடு, இதில் போடாத அப்படின்லாம் அவர் தலையீடும் இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை, இவங்களே அதை தான் சொன்னேன்ல, வடிவேல் காமெடியை ஃபஸ்ட்டு போட்டு தான் இதை ஆரம்பிக்கணும். நடுவில் வடிவேலு ரெண்டு சைடு அண்ணன் செருப்பை கழட்டி அண்ணனே அடிக்கிறோன்றதுக்காக தான் இது வருவாங்க.
ரொட்டேஷனில் அவங்க ரெண்டு பேரும் மாற்றிக்கிட்டு இருப்பாங்க.
இப்போ இவங்க போடுற சண்டையில் யார் ஜான் ஆரோக்கியசாமி இவங்கெல்லாம் போடுற சண்டையில் ஒரு கட்டத்தில் முடிச்சுடுவாங்க. விஜயை காலி பண்ணி விட்றாங்க அரசியல்.
இப்போ என்னன்னா அன்னைக்கு இதில் பேசுகிறாங்க அப்படின்னா, அவர் ஈரோட்டில் பேசின அன்னைக்கு ஒரு ஆறு பேர் ஏழு பேர் பேசுகிறாங்கன்னா அதில் எத்தனை பேர் மொதல் படத்துலேருந்து போஸ்டர் ஓட்டினாங்கிற கேள்வி இருக்குல்ல. ஆதவர்ஜுனாவோ இல்லை செங்கோட்டையனோ இல்லை அருண்ராஜோ இல்லை சிடிஆர் நிர்மல்குமாரோ, அப்போ தலைமை நிலையத்தில் வர்றவங்க எல்லாம் நீங்கள் போஸ்டர் ஓட்டின தொண்டருங்க தான் கொடுப்பேன்னா யாருக்கும் கொடுக்கலங்கிற கேள்வி.
இல்லை, அந்த நிர்மல் ராஜ்லாம் கேட்டால் என்ன படம் உங்களுக்கு பிடிக்குன்னா காதல் கோட்டைன்னு இருக்காங்க. காதலுக்கு மரியாதைக்கு. ஏன் அஜித் படம் ஏன்னா அப்படியா, சரி சரி சரி, அப்போ என்ன படம் அது நடிச்சாருன்னா காதலுக்கு மரியாதை.
காதலுக்கு
அப்படியா, சரி சரி சரி.
காதலுக்கு மரியாதை இவர் நடிச்சது, அது அஜித் காதல் கோட்டை அஜித் படம் ஏதோ.
அதை தான் அவங்க கேட்டால் காதல் கோட்டை தான் பிடிக்கின்னு இருக்காங்க. விஜய் நடித்த படத்தில் எனக்கு பிடிச்ச படம் காதல் கோட்டைன்னு இருக்காங்க.
ம்
ஐயோ, எங்கேருந்து வரீங்க நீங்கள்லாம் வந்து ரசிகரே இல்லை. இப்போ நீங்கள் தற்குறிகளை தட்டி கேட்டால் கூட சொல்லுவான், மிட் மிட் நைட்டில் கூட அவனுக்கு பெரியார தெரியாது, ஆனால் காதலுக்கு மரியாதை தெரியும்.
ம் தெரியும்.
அவனுக்கு வந்து இப்போ வேறு இப்போ தேசிய கீதம் தெரியாது. தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை புரோட்டா பாட்டு அவனுக்கு மனப்பாடமாக இருக்கணும்.
முட்டை வரும்.
நைட்டு மிட் நைட்டில் எழுப்பி கேட்டிங்கன்னா கூட முழுசாக பாடுவான்.
ம்
அப்படிப்பட்ட தொண்டனுக்கு கொடுக்காம யார் யாரையோ யூடியூப்காரன்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
இதுதான் இருக்கு. காங்கிரஸ் கட்சி தவெகவோட ஒரே மேடையை பகிர்கிறதுங்கிற செய்தியை பார்க்க முடியுது. கிறிஸ்மஸ் விழாக்கு போகிறாங்களா, அது கன்னியாகுமரி. ஏன்னா கன்னியாகுமரி இது தனியாக இருக்கும், மற்ற இதை விட அங்கே காங்கிரஸும் பாஜகவும் பலம்னு சொல்லுவாங்க. அவங்கள நம்பி தான் திமுக அதிமுக போது ஒரு மூணு எம்எல்ஏ ரெண்டு எம்பி ஆதவர்ஜுனாவை சிறப்பு விருந்தினராக வச்சு கேக் அவரை வெட்டும் போது முன்னாடி இவங்க வாழ்த்தி பேசுகிறாங்கன்னா காங்கிரஸ் என்ன முடிவுல தான் சார் இருக்கு, வெளியில போறது நல்லதுன்னு வந்துருச்சா?
அந்த ஆட்கள்லாம் எவ்வளோ கேவலமானவங்கன்னு பார்த்தா ஆதவ் அர்ஜுனா பேரை அவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க. இந்த வசந்தன் எம்பி இருக்காப்புல, அவர் சின்னதாக போட்டிருக்காங்க நோட்டீஸில் கவுன்சிலர் மாதிரி. அப்போ மான வெக்கம் ரோசம் இல்லை உங்களுக்கெல்லாம். நீ எம்பி, உன் பேர் பெருசாக வரணுமா, எம்எல்ஏக்கள் பேர் பெருசாக வரணுமா, இல்லை ஆதவ் அர்ஜுனா பேர் பெருசாக வரணுமா? ஸோ அந்த மானங்கெட்டவர்கள் பதவிக்காகவும் எதையோ ஒன்று பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. எனக்கு ஒட்டு மொத்தமாக இந்த டைம் திமுக கூட்டினா அவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி திமுக ஸ்ட்ராங்காக சொல்லும். அந்த பக்கம் போனால் இல்லை இவனுக்கு பூரா சீட்டு கொடுக்காதேன்னு இப்போ நடுத்தருவில் நிற்க போகிறாங்க எல்லாம். இப்போ வந்து இப்போ இந்த எம்பி யார்? நீ வந்து மெட்ராஸில் கடையை வச்சுட்டு சினிமாவில் நடிச்சிட்டு இருக்க. நீ வந்து சொந்த ஊரில் போய் உங்கள் அப்பா இறந்தாருன்றக்கா போன, திமுக தாய் இல்லாமல் ஜெயிச்சிருப்பியா நீ? பிஜேபி ஜெயிச்சுட்டு போயிருக்கும். அப்போ ஒரு நன்றி விசுவாசம் வேணாம். அப்புறம் எப்படி உங்களாம் வேலை பார்ப்பான்? நீ வந்து ரெண்டு யூடியூப்காரனுக்கு காசை கொடுத்தா ரீல்ஸை கட் பண்ணி போட்டால் நீ எம்பி ஆயிடுவியா அப்படின்னு கேட்பாங்கல்ல.
இல்லை அங்கே அங்கேயே ஊர்லயே இவங்களுக்கு போடலன்னா பிஜேபி வந்துருங்கிறதுக்காக போட்டது தான் காங்கிரஸ்க்கான செல்வாக்குங்கிறத தாண்டி பிஜேபி வரக்கூடாது.
போட்டது தான் வந்து இப்போ மெயின். செல்வாக்குன்றது ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
ம்.
பிஜேபி வந்துடக்கூடாதுன்னா மக்கள் அவனுக்கு எதிராக போட்டிருக்காங்க. நீ வந்து இப்போ போய் இவனோட சேர்ற அவனோட சேர்ந்துறேன்னா மண்ணா போக போகிறாங்க. இப்போ இந்த டைம் இந்த நாலு எம்எல்ஏக்கும் சீட்டு நிச்சயமாக காங்கிரஸ் கொடுத்தாலும் திமுக தோக்கடிச்சிடும்.
இல்லைன்னா தொகுதியை மாற்றி கொண்டு வந்து சம்மந்தம் இல்லாத ஊரில் போடு.
ஊரில் போட்டு விட்டு காலி பண்ணி விட்டுருவாங்க.
ஏன்னா ஒரு ஊரில் மாவட்டம்னு நீங்கள் போனீங்கன்னா மீதி அத்தனை மாவட்டத்துலேயும் திமுக காரன் வேலை பார்க்க மாட்டான்ல, மீதி அத்தனை எம்எல்ஏவும் பதறுவாங்க இல்லை எப்படி போனது அப்படிங்கிறது இல்லை.
ஆமாம், அதை தான் பண்ணுறது. இது வந்து வேணுன்னே வந்து திமுக கூட்டணியை உடைப்பதற்கு பாஜகவுடைய சதிக்கு சதி வலையில் காசை வாங்கிட்டு இவங்கெல்லாம் சிக்கிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஓ,
ஏன்னா ஆதவர்ஜுனா தான் பாஜகவோட ஏஜென்ட் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். பா பா காங்கிரஸை உடைப்பதற்கு ரெண்டு பேரை தான் இறக்கி விட்டுருக்காங்க. அந்த சக்கரவர்த்தின்னு ஒருத்தனையும் அவனை ஏற்கனவே அமெரிக்காவில் தேடிக்கிட்டு இருக்காங்க, தேடப்படும் குற்றவாளி அவன். அவனும் ஆதவர்ஜுனாவும் சேர்ந்து தான் அவன் காங்கிரஸு ஒன்றா சேர்ந்து இவங்க உடச்சி விட்டு போகணும்னு பிளான் பண்ணுறாங்க.
வியூக வகுப்பாளர்கள்லாம் ஒன்றா சேர்றாங்க.
கடைசியில் இவங்க பூரா மொத்தத்துக்கு தெருவுக்கு போக போகிறாங்கன்றது தான் இதை பார்த்தா தெரியுது.
இல்லை, இப்போ ஒரு கூட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எம்எல்ஏ எம்பிலே அவங்க பிஏக்கள் மூலயமா பேசியிருந்தா கூட கேட்பாங்கல்ல யார் யார் வராங்கன்னு. குறைஞ்சபட்சம் எல்லா கட்சிக்காரங்களும் வராங்க, அதில் அவங்களே யாராவது ஒரு ஆளை கூப்பிட்டா பரவாயில்ல.
இந்த
அப்போ முழுக்க வெறும் இதில் ஹைலைட் என்னன்னா தா எம்எல்ஏ எம்பியோட சேர்ந்து யாரை ஈக்குவலாக போட்டிருக்காங்கன்னா தவெக மாவட்ட செயலாளர், இவங்கெல்லாம் வாழ்த்துறையும் அதை விட பெரிய கெஸ்ட்டு அவங்க ரெண்டு பேருமா அருண்ராஜா ஆதவ் அர்ஜுனா.
ம் ஆமாம், இப்போ பேர் கேட்டால் ஆதவர்ஜுனா. ஆதவர்ஜுனா குடும்பத்தில் வீட்லேயே மதிக்க மாட்டாங்க. இப்போ இல்லை இன்விடேஷனில் அவ்வளோ பெருசாக போட்டு வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு மான வெக்க ரோசம் இல்லை,
அது சமூக நல்லிணக்க மாநாடா அவங்க நடத்துகிறாங்களா, அவர் கேக்கை வெட்டிட்டு சிறப்புரை.
மாநாடா இதுறீங்க. காங்கிரஸ் கூட்டணியில் யாரும் முஸ்லீம்கள் இல்லை, கிறிஸ்தவன் இல்லையா, கூப்பிட கூப்பிட்டுருக்கலாம்ல சொல்லிட்டு இவங்க மண்ணை அவங்க தலையில மண்ணை வாரி போடுறது தான்.
இப்போ இது இது அதாவது இப்போ சிறுபான்மையர் வாக்குகளும் திமுக போகாமல் பிரிக்கிறதுக்கான ஒரு விஷயமாவும் பார்க்க வேண்டியிருக்கா.
இந்த இதுதான் வந்து பிஜேபிக்காரன் காங்கிரஸை உடைக்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கான். இந்த அறவெட்டுகள் பூரா அறவேக்காடுகள் பூரா வந்து விஜய் கூட சேர்ந்தா நமக்கு நல்லா இருக்கும்னு போட்டு நீ என்ன பண்ண, நீ தொகுதிக்கு என்ன பண்ணிருக்கீங்க? ஒன்றையுமே கலட்டலை. நீங்கள் மெட்ராஸில் உட்காந்து க கடையை வச்சு டிவி கடை வச்சுட்டு நீ வருஷத்துக்கு ஒரு டைம் அங்கே போயிட்டு திமுக தயவு இல்லைன்னா ஜெயிச்சிருப்பீங்களா? அங்கே போயிட்டு இந்த மாதிரி டுபாக்கூர் வேலை பார்க்கும்போது வர்ற எலெக்ஷனில் டோட்டலாக காய காயடிச்சு விட்ருவாங்க. காங்கிரஸ்காரன் பூரா காலி தான் அந்த மாவட்டத்தில்.
அதில் திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரனை எதிர்த்து அது காங்கிரஸ்க்கு சீட்டை கொடுத்தாச்சு. அவங்களுக்கு திருநெல்வேலிக்காரங்க யாரும் காங்கிரஸில் எதிர்த்து நிற்க ஆள் இல்லாமல் கன்னியாகுமரியிலேருந்து ஆளை கொண்டு போய் போடுறாங்க. திமுக ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் கனிமொழிகிட்ட எதிர்த்து உனக்கு தமாக தானமா இங்கே ஆள் இல்லை, நயினாரை எதிர்த்துன்னும் போது அதிமுக காரன் வேலை பார்ப்பான்னு அங்கேருந்து அமைச்சர்கள் எல்லாம் வேலைக்கு அனுப்பி க திருநெல்வேலியில் ஜெயிக்க வச்சா அவரும் போறாரு, ராபர்ட் ப்ரூஸும் போறாருங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
இந்த ஆமாம், அதான் இந்த டைம் காயடிச்சு விட்ருவாங்க. எம்எல்ஏக்கள் யார் யார் போனாங்களோ அவங்களுக்கு வந்து திமுக கூட்டணியில் சீட்டு கொடுக்கக்கூடாதுன்றாங்க. கொடுத்தானே
இப்போ இவங்க வந்து இப்படி இருக்குன்னு காட்டி சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்க ட்ரை பண்றாங்களா இல்லை போயிடலானே முடிவில் இருக்காங்களா? அது நம்ம எப்படி
இல்லை, அதை தான் போயிடலான்ற முடிவில் தான் இவங்க ஆசைப்பட்றாங்க. ஏன்னா புதுசாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக கூட்டணின்றது இது ஒரு பெரிய லாபி. இது எல்லாத்தையும் மறைமுகமாக பண்ணுறது ப சிதம்பரத்தோட மகன் வந்து கார்த்திக் சிதம்பரம்.
இந்த ஒரு கும்பல் ஒன்று, குரூப் ஒன்று இருக்குது. இவர்களெல்லாம் அட்ரஸும் கிடையாது, அனாமத்து அட்ரஸ் கிடையாது. ப சிதம்பரத்தையே வந்து ஜெயிக்க வச்சது திமுக தான். இல்லைன்னா என்றைக்கே ப சிதம்பரத்தோட அரசியல் வாழ்க்கையை முடிவு பெற்றிருக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த நன்றி விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாமல் இவர்கள் வந்து உள்ளே புகுந்து உள் உள்குத்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு விஜய் கூட போய் புது அரசியல் புதுசாக வந்து அப்படியே காங்கிரஸ் கட்சியை த தமிழ்நாட்டில் வளர்த்து அகில இந்திய அளவில் கேவலப்பட்டு தேஞ்சு போய் இப்போ போராட முடியாமல் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு போகிற இடம் பூரா இத்து புத்து போய் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. இருக்கிறதையும் நான் மண்ணை போட்டு போகிறதுக்கு நீங்கள் வழி பண்ணுறீங்க அப்படின்றது தான் இவங்களோட கணக்கு.
இவன் இப் இப்படியான உட்கட்சி தகராறுல தான் தேஜஸ்வி வாயில மண்ணை போட்டு பீகாரை மொத்தமா முடிச்சு விட்டாங்க.
முடிச்சு விட்டது இவங்க தான் முடிச்சு விட்டாங்க காங்கிரஸ்காரன். அதே மாதிரி இங்கேயும் முடிச்சு விட்றதுக்கு தொட்ட ரோட்டில் காங்கிரஸ் ஒன்றும்லாம் போயிடும்.
கடைசி வரைக்கும் அதாவது அவங்க திமுகவுக்கு குறி வைக்கல, அவங்களுக்கு அவங்களே மண்ணை போடுறாங்க.
மண்ணை வாரி போடுறது தான் அவங்க தலையில் அவங்களே மண்ணை வாரி போடுறது. இதை வந்து மிரட்டல் பண்ணுறது கார்த்தி சிதம்பரம். அவங்க பெரிய அறிவுஜீவி அப்படியே பார்ப்பாங்க. யூடியூப் கூட இந்த சேனல் ஓடுது, இவங்க நல்லா கேள்வி கேட்குறேன், இதுக்கு நானே பேட்டி கொடுக்குறேன்னு அவங்களா ஃபோன் பண்ணுறது. அந்த சேனலில் ஒரு லட்சம் போயிட்டு இருக்கிறது கார்த்திக் சிதம்பரத்தை போட்டிங்கன்னா ஆயிரம் தான் போகும். நீ எதில் பேட்டி கொடுத்தாலும் ஆயிரம் தான் போகும். நீ வந்து தேடி பிடிச்சி இவ்வளோ சப்ஸ்கிரைபரு இவர் எடுத்தால் நல்லாயிருக்கும், நீ என்ன தான் சுற்றி வளைச்சி பிளான் போட்டாங்கனாலும் உங்கள் பிளானு கடைசியில் சுற்றி வந்து பீச்சு குதிரை தான் நீங்கள்லாம். இதுக்கு மேலே உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. நீ என்ன ராஜா தேசிங் குதிரை ஆயிடுவீங்களா நீங்கள்? நீங்கள் பீச்சு குதிரை, உங்களுடைய இது இதுதான். இப்போ என்ன பீ குதிரை மேய்க்கிறவன் இவன் செத்து போயிட்டான்னு அவன் மேய்ச்சா நல்லா இருக்கும்னு நினச்சாலும் நீங்கள் சுற்றி அங்கே தான் வர போகிறீங்க. அதனால் இப்போ முடிச்சு விட்ருவாங்க இந்த டைம்.
இப்போ இதனோட சேர்த்து காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளரும் சேர்றாருன்ற. ஏன்னா பிரவீன் சக்கரவர்த்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி கரெக்டாக ஏஎன்ஐ போய் பேட்டி கேட்குறாங்க. ஏஎன்ஐக்கு மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடன்கர், அவர் யாருன்னு தெரியல, பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. அவர் சொல்றாரு, எங்கள் காங்கிரஸ் தனியாக நாங்கள் தேர்தல் அறிக்கை வாக்குறுதி கொடுப்போம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்று அதை நிறைவேற்றுவோம்னு அவர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு தமிழ்நாட்டில்.
இல்லை, அது சொல்லிட்டு அது தப்பு கிடையாது. இப்போ நாங்கள் தனியாக அப்புறம் இது வெளியிடுவோன்றது அது ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய மக்களுக்கு என்ன செய்வோம், எங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா என்ன செய்வோம்னு சொல்கிறது அது அரசியல், அது வேறு. ஆனால் வந்து ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டே இன்னொரு கூட்டணியில் போய் காசை வாங்கிக்கிட்டு சொன்ன பிறகும் அவனை போய் அவங்க எல்லாம் நீ கிறிஸ்மஸ் விழா பங்கேற்கிறேன்னா இத்தனை வருஷம் நீ கிறிஸ்மஸ் விழாக்கு போனியா?
அதாவது தீய சக்தின்னு சொன்ன பிறகு
அதில் உள்ள எந்த யாருமே ஏதாவது அந்த மாவட்டத்துக்கு செஞ்சுருக்காங்கன்னா எதுவுமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
அந்த இவர் ஒருத்தர் கூப்பிட்றாங்க, ஒரு பாதிரியார். திமுக ஆட்சி வந்து அறுபது நாள்ல அவர் ரொம்ப மோசமா விமர்சிச்சு கைதானார், ஜார்ஜ் பொன்னையான்னு ஒரு பாதிரியார். அவரெல்லாம் கூப்பிடுறாங்க. அவர் ரொம்ப பயங்கரமா பேசி தேச விரோத வழக்கு, திமுகவை படு மோசமா பேசி அமைச்சர்கள் எல்லாம் பேசி கைதாகிட்டு போயிட்டு வந்தார்.
இல்லை, அந்த ஆள் ஒரு லூசு சைக்கோ தான். அப்போ வந்து நீ வந்து திமுகக்கு எதிரான பிடிக்காதவன் போனவன் வந்தவன் சைக்கோ முட்டாளுக்கான பயலெல்லாம் கூப்பிட்டு நீ வந்து இப்போ கிறிஸ்மஸ் விழா நடத்துனா உனக்கு எப்படி சீட்டு கொடுப்பாங்க, எப்படி கூட்டணியில் வச்சுருப்பாங்க?
அவர் அங்க இருக்க ஹெச் ராஜா மாதிரியே பேசுவாப்புல.
ஆமாம், அவர் மெண்டல் தான், சைக்கோ தான் அவன். ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன்.
அந்த மாதிரி ஆட்களை வச்சு நீங்கள் நடத்துனீங்கன்னா எப்படி உங்களை வந்து கூட்டணியில் வச்சுருப்பாங்க? உங்களுக்கு மான வெக்க ரோசம் இருந்தால் திமுக கூட்டணினா நான் நிற்க மாட்டோம், விஜய் கூட தான் போவோன்னு சொல்லு பார்ப்போம். இல்லைன்னா அரசியல் விட்டு விலகுறேன்னு சொல்லு. திமுக கூட்டணியில் நின்னீங்கன்னா நீங்கள் வேறு ஏதாவது திங்கிறதுக்கு சமம்.
இப்போவாவது நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு கூட்டத்தொடருக்கு கூட நின்னது திமுக தான். ரெண்டு அவையிலையும் சண்டை போட்டது, பிரச்சனை பண்ணது.
இல்லை அது கூட வேறு. நேஷ்னல் பாலிடிக்ஸில் இவங்க இத்து போனவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஜய் வசந்தெல்லாம் என்றைக்காவது பார்லிமெண்ட்டில் பேசியிருக்காப்லையா? விஜய் வசந்துக்கெல்லாம் வந்து என்னென்னா டிவி விற்கிறதுக்கு வேணால் ஒரு மணி நேரம் பேசுவாங்க, ரேட்டை குறைக்காமல் பேசுறது. எங்கே பார்லிமெண்ட்டில் ஏதாவது பேசியிருக்காங்கன்னு சொல்லுங்கள். இவங்கெல்லாம் இப்போ எம்பியாக இருக்காரான்னே யாருக்குமே தெரியாது. இவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்ன ரெண்டு கார்ப்பரேட் யூடியூப்காரனுக்கு ரீல்ஸ் கட் பண்ணி போட்டால் பெரிய ஆளாக ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. டோட்டலாக இந்த டைம் முடிச்சு விட்ருவாங்க திமுக.
இல்லை, அதே போல துரை வைகோவும் கூட பல அமைச்சர்களை சந்திச்சுட்டு இருக்காரு, போறாருன்னு அவரே எப்படி
துரை வைகோ வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த முடிச்சு விட்டாப்புல வைகோ உயிரோடு இருக்கும்போதே வைகோ கட்சியை முடிச்சு விட்டாங்கல்ல. அடுத்து துரை வைகோ அவ்வளோதான். வைகோவுக்கு அப்புறம் உள்ள காலத்தில் காக்கா தேக்கா மாதிரி ஆக வேண்டியதான். யார் இந்த தமிழ் குருவி மாதிரி ஊர் ஊராக போய் சுற்றிக்கிட்டு நான் உங்களோட சேர்ந்துக்கிறேன், உங்களோட இணைஞ்சிக்கிறேன், உங்களோட இணைஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு
கடைசியில் எங்கேயாவது போய் இணைச்சிருவாரு.
இணைச்சி இணைச்சி எங்கே பிஜேபியில் இணைச்சிட்டு பேசாமல் போயிடுவாங்க.
சரத்குமார் மாதிரி கொண்டு போய் அங்கே சேர்க்கவும்
அதுக்கு தான் இவங்க பிளான் பண்ணுறாங்க.
பார்ப்போம் சார். இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி பண்ணணும் ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்கு நன்றி சார்.